ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் கிருபை, இந்த ஏழாம் நாள் தராவியை தொழுதுவிட்டு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அடியார்களாக அல்லாஹ் நம்மளை அமர செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனில் ஒரு ஆயத்தில் எப்படி சொல்லி காட்டுகின்றான், வகுர் ரப்பி ரஹ்முஹுமா கமா ரப்பயானி சகீரா. இந்த உலகத்திலேயே நமக்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய நியாமத் யாருன்னா தாய் தந்தை தான். அந்த தாய் தந்தைக்கு நாம் எப்படி துவா செய்யணும், அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரப்பே, என்னுடைய தாய் தந்தை எனக்கு எப்படி என்னோட சின்ன வயசுல இறக்கம் கஞ்சி என்னை வளர்த்து ஆளாக்குனாங்களோ அவங்க என்ன செஞ்சிரு, அவங்க மீது நீ இறக்கம் காட்டு என்பதாக நம்ம எல்லாரும் துவா செய்யணும். தாய் தந்தையை தாய் தந்தைக்கு நாம் செய்யக்கூடிய கடமைகள், அவங்களுக்கு நாம் செய்யக்கூடிய நன்மைகள் எவ்வளவு செய்தாலும் ஈடாகாது. இந்த உலகத்துல எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாத மக்கள் இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் தாய் தந்தை மட்டும்தான். மனைவி வருவாங்க, எல்லாருமே வருவாங்க, பிள்ளைகள் வருவாங்க, எல்லாருமே வருவாங்க, அவங்களும் எதிர்பார்ப்பாங்க. ஆனா இவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த தாய் தந்தையை அல்லாஹ் சில மக்களுக்கு இரண்டு பேரையும் கொடுப்பான். சில மக்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், ரெண்டுல யாருன்னா ஒருத்தர் இருப்பாங்க. இதனால் ஒரு வகையில பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களா இல்லையா, ஒரு ஹதீஸ்ல வருதா இல்லையா, மெம்பர் மெம்பர்ல ஏறும்போது துவா செஞ்சாங்களா இல்லையா, தாய் தந்தவர்கள் இருவர் அல்லது இருவரில் ஒருவர் இருந்து அவங்களுக்கு பணிவிடை செய்யாதவர்கள் நாசமாகட்டும் என்பதாக ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்ய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொன்னார்கள் என்ற ஹதீஸ் நல்ல பிரபலமான ஹதீஸ். இப்ப தாய் தந்தையினுடைய முக முக்கியத்துவத்தை எப்படி அல்லாஹ் நம்மளுக்கு உணர்த்தி காட்டுகின்றான். அல்லாஹ் ஒரு ஆயத்தில் சொல்றான், ரப்பனா ஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யக்கூமுல் ஹிசாப். யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்கள் என்னையும் என்னுடைய பெற்றோர்களையும் உண்மையான முஃமின்களையும் கியாமத் நாள் என்ன செய்ய, நீ மன்னிச்சிடு. அல்லாஹ் நிறைய சொல்றான் பெற்றவங்களை பத்தி குர்ஆன்ல. அவங்களுக்காக நம்ம எப்படி நன்மை செய்யணும், அவங்களுக்காக நம்ம எப்படி துவா செய்யணும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு மனிதர் கேட்டார், யார் சொல்லலா, இந்த உலகத்திலேயே நான் நல்ல முறையில நடந்து கொள்றதுக்கு நடந்து கொள்றதா யாருக்கிட்ட நடக்கணும் அப்படின்னு கேட்டார். சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னுடைய தாயின்னு சொன்னாங்க. திரும்பவும் கேட்கிறாரு ரசூலுல்லாஹ், அடுத்து வேற யாருமே இருக்கிறாங்கல்ல, அப்பயும் சொன்னாங்க உன்னுடைய தாயின்னு. திரும்பவும் அவர் கேட்டார், உன்னுடைய தந்தைன்னு சொன்னாங்க பெருமாள் சொன்னாங்க. இந்த உலகத்துல அவங்களை தவிர நம்ம யாருக்கும் நல்ல முறை நடக்கணும்.
ஏன்னா அவங்க தான் நம்மளுக்கு இந்த உலகத்தை என்ன செஞ்சாங்க, காமிச்சாங்க. ம் அவங்க தான் நம்மளுக்கு என்ன செஞ்சாங்க, இந்த உலகத்துல வளர்த்தாங்க, நம்மளை ஆளாக்குனாங்க. நம்மளை ஆளாக்குறதுக்கு எவ்வளவு பாடுபட்டாங்க. என்னங்க அதெல்லாம் அவங்க சொல்லி காட்டுவாங்களே, நீங்க சொல்லி காட்டுவாங்க, இப்படி வளர்த்த சொல்ல மாட்டாங்க. நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க தவிர பிள்ளைங்கிட்ட வந்து என்ன செய்ய மாட்டாங்க, தான் செஞ்சதை சொல்லி காட்ட மாட்டாங்க. அவங்கதான் தாய் தந்தை. ஆனா இன்னைக்கு அந்த தாய் தந்தையுடைய மதிப்பு நான் எந்த அளவுக்கு இருக்குன்னா, தாய் தந்தையை மதிக்காதவர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. தாய் தந்தையுடைய மகத்துவத்தை தெரியாது. பெருமாள் சொல்லுவாங்க, சொன்னாங்களா இல்லையா? என்னங்க, ஒவ்வொரு தாயினுடைய காலடி என்ன இருக்குது, சொர்க்கம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட அந்த தாய் தந்தையுடைய மதிப்பை நம்ம என்ன செய்யணும், விளங்கிக்கணும். அவங்க நம்ம செய்யக்கூடிய கண்ணியங்கள் ரொம்ப பெருசு. ஒரு மனிதன் இந்த உலகத்துல தாய் தந்தையுடைய துவாவை பெற்றுட்டானா அவனை விட பாக்கியசாலி யாருமே கிடையாது. ஹதீஸ் சொல்லுவாங்க, அபூ ஹுரைரா எல்லாருக்கும் என்ன செஞ்சாங்க, ஒரு நாள் அழுதுக்குன்னே ஓடியாடுறாங்க மஸ்ஜித் நபவிக்கு. பெருமாள் அடிச்சு அசருடைய நேரம், தொழுவுறதுக்காக தயாராயிட்டாங்க. அவங்க அழுதுன்னு ஓடிடுறாங்க. அந்த வயசு எப்ப தெரியும், அவங்க வயசு என்ன தெரியுமா, அழுதுன்னு ஓடியாடும் போது முப்பத்தெட்டு வயசு. முப்பத்தெட்டு வயசுல அழுதுன்னு ஓடியாடுறாங்க. உடனே பெருமாள் சொல்ல கேட்கறாங்க, அபூ ஹுரைரா எதுக்கு நீங்க அழுதுங்களே ஓடியாருங்க? சொன்னாங்க, என்னோட தாய் அடிச்சுட்டாங்க. முப்பத்தெட்டு வயசுல முப்பத்தெட்டு வயசுல நான் இப்ப என்னோட தாய் அடிச்சா நான் என்ன செய்வேன், திருப்பி அடிச்சிருவேன். பெருமாள் சொன்னாங்க, எதுக்கு அடிச்சாங்க, ஏன் அடிச்சாங்க உன்னுடைய தாய், நீ என்ன செஞ்ச? சொல்லல, எதுவும் இல்லை. அப்போ அபூ ஹுரைராவோட தாய் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கல. யாரும் சொல்லல, நான் எப்ப பார்த்தாலும் இஸ்லாத்தை பத்தி சொல்றேன், நான் இஸ்லாத்து சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடுறேன், உங்க கூடயே இருக்கிறேன், அதனால என்னோட தாய் என்ன செஞ்சாங்க, அடிச்சாங்க அப்படின்னு. அவ பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்டாங்க, ஐயா அபூ ஹுரைரா, உனக்கு நான் முக்கியமா உன்னோட தாய் முக்கியமான்னு கேட்டாங்க. பெரும்பாலுமே சஹாபாக்கள் தன்னுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக அன்பு கொண்டவர்கள். அவங்க உடனே சொல்லிட்டாங்க, எனக்கு எனக்கு என்னோட தாயை விட நீங்க தான் முக்கியம். உடனே பெருமாள் அசருடைய நேரம் தொழுகைக்கு போயிட்டாங்க. தொழுகைக்கு போயிட்டு தொழுகை முடிச்சுட்டு வர்றாங்க. அபூ ஹுரைரா அங்கேயே இருக்கிறாங்க. நான் அபூ ஹுரைரா இன்னும் நீங்க போலியான்னு கேட்டேன். இல்ல யாரும் சொல்லல, நீங்க தாய் முக்கியமா நீங்க முக்கியமான்னு கேட்டீங்க, நான் உங்க மீது இருக்கிற பிரியத்துல வந்து நீங்க முக்கியம்னு சொல்லிட்டேன், எனக்கு தாயும் முக்கியம்னு சொன்னேன், எனக்கு தாயும் முக்கியம்னு சொன்னேன். யாரும் சொல்லலாம், நீங்க என்னோட தாய்க்காக வேண்டி துவா செய்யுங்க, என்னுடைய தாய்க்காக வேண்டி துவா செய்யுங்க, அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய தீன் கிடைக்கணும், ஹிதாயத் கிடைக்கிறது, அவங்க என்ன செய்யுங்க, துவா செய்யுங்க. நீங்க கையை ஏந்திட்டா அல்லாஹ் செஞ்சிருவான், நீங்க கையேந்திட்டா அல்லாஹ் கபூல் செஞ்சிருவான். உடனே பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை ஏந்திட்டாங்க, கையை தூக்கிட்டாங்க. உடனே அபூ ஹுரைரா வீட்டுக்கு ஓடுறாங்க. ஏன்னா இந்த கையை தூக்குறது யாரு? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க கையை தூக்கிட்டாங்கன்னா அல்லாஹ் அவங்களோட கையை வெறுமையே ஆக்க மாட்டான். அவங்களுடைய தாய்க்கு வேண்டி துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் அவங்களுடைய தாய்க்கு நீ ஹிதாயத்து கொடு, தீனுடைய வாசனை எப்படி துவா செய்யறாங்க.
இவங்க வீட்டை போய் கதவு தட்டுறாங்க. அபூ ஹுரைரா வீடு தட்டி கதவு திறக்கிறாங்க. தாய் சொன்னாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக முஹம்மது ரசூலுல்லாஹ். அப்புறம் நம்ம நாம வந்து தாயை வந்து என்ன செய்ய, தாய் தந்தைக்கு நம்ம அதிக முக்கியத்துவம், அவங்க நம்ம துவா செய்யணும். சில நேரங்களில் தாய் தந்தைகள் நமக்கு பிடிக்காத காரியங்களும் செய்வார்கள், அதை நாம் பொறுத்துக் கொள்ள வேண்டும். ஆயத்துல அல்லாஹ் எப்படி சொல்றான், உங்களுக்கு தாய் தந்தைகள் இறந்து அந்த தாய் தந்தைகள் என்ன செஞ்சிடாதீங்க, சீ கூட சொல்றாதீங்க. உஃபில் லக்குமா, சீ இந்த வார்த்தை கூட அவங்ககிட்ட நீங்க என்ன செய்யாதீங்க, பயன்படுத்தாதீங்க. முன்னொரு காலத்துல ஒரு மனிதர் இருந்தார். அது மூணு பெரிய சம்பவம். அது அதுல ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி முடிச்சு. அவங்க ஒரு மூணு பேர், ஒரு மூணு மனிதர், மூணு மனிதர்கள் ஒரு காட்டு வழியா போறாங்க. அந்த காட்டு வழியா போன அந்த மூணு பேரும் வந்து மழை வருது. மழை வந்தோடனே ஒரு குகைக்குள்ள போயிடுறாங்க. சரியான காத்து மழை. குகைக்குள்ள போன உடனே அந்த காத்து இதுல வந்து ஒரு பாறை வந்து என்ன செஞ்சிருது, அந்த குகையை மூடிடுது. உடனே இப்ப அந்த பாறையிலிருந்து அவங்க அது வெளியே அப்படிதான் வர முடியும். அந்த வழியை அடங்கிருச்சு, எப்படி வருதுன்னு தெரியல. மூணு பேருமே மூணு துவா செய்யறாங்க. அதுல ஒருத்தர் செஞ்சு துவா மட்டும் சொல்ல முடிச்சார், ஏன்னா அது பெரிய சம்பவம். ஒருத்தர் துவா செய்யறாரு, யா அல்லாஹ், எனக்கு வயதான ரெண்டு பெற்றோர்கள் இருக்கிறாங்க, தாய் தந்தை இருக்கிறாங்க. நான் வந்து ஆடு மேய்க்கிறவன். நான் என்ன செய்வேன்னா, டெய்லியும் ரொம்ப தூரத்துக்கு ஆடு மேய்ச்சிக்கிட்டு போயிடுவேன். மேய்ச்சிக்கிட்டு போயிட்டு சாயங்காலம் வரும்போது அந்த ஆட்கண்ட பாலை கறந்து எடுத்து கொண்டு வருவேன். கொண்டு வந்து முதல்ல நான் யாருக்கு கொடுப்பேன்னா என்னுடைய தாய் தந்தைக்கு தான் கொடுப்பேன். அதுக்கப்புறம் என்னோட பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். அதுக்கப்புறம் என் மனைவி மக்களுக்கு கொடுப்பேன். டெய்லி இப்படிதான் செய்வேன். ஒரு நாள் நான் ரொம்ப தூரமா ஆடு ஓட்டிட்டு போயிட்டு வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு, நைட் ஆயிடுச்சு. நான் வரத்துக்குள்ள என்னுடைய தாய் தந்தை தூங்கிட்டாங்க. என்னுடைய தாய் தந்தை தூங்கிட்டாங்க. நான் கையில பால் சொம்போடு நிற்கிறேன். என்னோட பிள்ளைகள்லாம் பசியா இருக்கிறாங்க. என்னோட பிள்ளைகள்லாம் பசியா இருக்கிறாங்க. என் மனைவி பசியா இருக்கிறா, என் மனைவி பிள்ளைகள் பட்டினியா இருக்கிறாங்க. ஆனா எனக்கு என்னுடைய தாய் தந்தைக்கு கொடுக்காம என் பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு வரல. என்னுடைய தாய் தந்தைக்கு கொடுக்காம என்னோட பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு வரல. நான் என்ன செஞ்சேன், அவங்களை எழுப்புறதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஏன்னா நல்லா அசந்து தூங்குறாங்க. தூங்குறவங்க எழுப்பக்கூடாதா இல்லையா? நல்லா அசந்து தூங்குறாங்க. எனக்கு எழுப்புறதுக்கு மனசு வரல. இந்த பாலை என்னோட பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு வரல. நான் அந்த பால் சொம்பு வச்சு நின்றுக்கிட்டே இருந்தேன். எப்ப என்னோட தாய் தந்தை எழுச்சிப்பாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, நிதானம் எழுச்சாங்க. எழுச்ச உடனே நான் என்ன செஞ்சேன், அவங்களுக்கு முதல்ல என்ன செஞ்சேன், அந்த பாலை கொடுத்தேன். இதை வந்து நான் யாருக்காக செஞ்சேன், உன்னுடைய பொருத்தத்துக்காக தான் நான் செஞ்சேன் அல்ல. என்னோட தாய் தந்தையோட துவா கிடைக்கணும், உன்னுடைய பொருத்தத்துக்காக தான் நான் என்ன செஞ்சேன், இதை செஞ்சேன். அப்புறம் உன்னுடைய பொருத்தத்துக்காக நான் இதை செஞ்சிருந்தேன்னா எனக்கு இந்த பாறை அகற்றி கொடு, நான் இங்கிருந்து வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி துவா செஞ்சேன். அல்ல என்ன செஞ்சாங்க, அந்த பாறை அகற்றவன் சொல்லி பெரிய வரலாறு. அப்புறம் நம்முடைய தாய் தந்தைக்கு நாம செய்யக்கூடிய ஹிதமத்து இருக்குது அப்படிங்களா, இது இந்த ஹிதமத் நாங்க நாங்க அல்லாஹ் கிட்ட நம்மள உயர்ந்த இடத்துல கொண்டு போயிடும். நாம கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹ் அங்கீகரிக்கும். எப்பொழுது ஒரு தாய் தந்தையோட உள்ளத்தை நம்ம குளிர்ச்சி அடிச்சு ஒரு தாய் தந்தையினுடைய ஹிதமத்துல நம்ம மு- முக்கிய பங்கு வகிக்கும். இந்த கால சூழ்நிலையில என்ன செய்யறாங்க? தாய் தந்தைகள் என்ன செய்யறாங்க? அறவே மதிக்கிறது இல்ல, அவங்களுடைய ஹிதமத்துல இருக்கிறது இல்ல. தாய் தந்தைகள் இருக்கும்போது அவங்களுடைய அருமை நம்மளுக்கு தெரியாது. தாய் தந்தைகள் இருக்கும் சொல்லுவாங்க, ஒரு பொருள் இருக்கும்போது அதோட அருமை தெரியாது. அவங்க போயிட்டு அப்புறம் என்ன செய்வாங்க? என்னோட அத்தா இருந்தாரு, எங்களை எப்படி வளர்த்தாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இருக்கும்போது என்ன செய்ய மாட்டாங்க? அவங்கள கண்டுக்க மாட்டாங்க, அவங்களுக்குள்ள ஹிதமத்து செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு துவா செய்ய மாட்டாங்க, நாங்க அவங்களுக்கு பேச்சை கேட்க மாட்டாங்க. ஆனா அவங்க மூத்தாயிட்ட பிறகு என்னோட தாய் இப்படி இருந்தாங்க, அவங்க சொல்லியிருந்தாங்களே, அப்படி வாழ்ந்தா நல்லா இருந்திருப்பானே, அதுக்கப்புறம் நம்ம குழப்பம். ஆக நிமிக்கலர்களே, நமக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்த கிஃப்ட் யாருங்க? தாய் தந்தை தான். அந்த தாய் தந்தை நம்ம என்ன செய்யணும்? கண்ணியம் செய்யணும். அவங்களுக்கு நம்ம அதிகமா பணிவிடை செய்யணும். அவங்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? அதிகமா துவா செய்யணும். இப்படிப்பட்ட